ilaiyaraajaவின் ஆயிரமாவது படத்தின் பாடல்கள் இன்று வெளியாகியுள்ள நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் என்ன விதமான கருத்துக்களை அவருடைய ரசிகர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான செய்திகளை தருவதற்காக தேவேந்திரன் இணையிருக்கிறார்.
நிறைய பேர் இசைஞானி ilaiyaraajaவுக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாரு. கானா பிரபா சொல்லியிருக்காரு, இசையை இசையை வந்து இசை தாய் ilaiyaraaja சுரந்த இந்த tharai thappattai அப்படிங்கிறதோட தீம் ஆரம்பிக்க மயிர்கால்கள் குத்திட்டு கண்களில் நீர் வந்துருச்சு அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. இது பொய்யல்ல, நிஜமாவே நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த பாட்டு வந்து மயிர்கூச்சரியை செஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. அதே போல ஐயப்பா சஞ்சய் பாலா சொல்லியிருக்கிறாரு, வருகிற பொங்கல் tharai thappattai கிழிக்க போவது உறுதி, வர்ற பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, அதனால இந்த tharai thappattai வந்து கிழிக்க போவது உறுதி, இது மிகப்பெரிய வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே போல ஒன்றரை வருஷமா வந்து என்னோட ரிங்டோனை நான் மாத்தலை, ஆனா இந்த படத்தோட பாடல்கள் வெளியானதுக்கு அப்புறம் என்னோட ரிங்டோன் வந்து மாத்திட்டேன், ஒவ்வொரு தடவை ஃபோன் வரும்போதெல்லாம் உற்சாகம் பீறிட்டு வருது அப்படின்னு ஆரூர் மூனா செந்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு. இதே மாதிரி நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை ilaiyaraajaவை குறித்தும் ilaiyaraajaவினுடைய ஆயிரமாவது பட பாடல் குறித்தும் tharai thappattai குறித்தும் நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.